சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய வட்டார கல்வி அலுவலர் தேர்வு beo exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த பிஇஓ எக்ஸாமிற்கு மொபைல் ஆப்ஸில் ஒரு குரூப்பானது நம்ம கிரியேட் பண்ணி, ஸோ அந்த குரூப்பை அடிப்படையாக வைத்து உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க், அதே போல் உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட், டெஸ்ட் பேஜ்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நிறைய ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திட்டு இருக்கீங்க. ஸோ அடுத்து இந்த பிஇஓ எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள், இது மட்டும் இல்லாமல் அடுத்து நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக என்னென்ன பயிற்சிகள் உங்களுக்கு வெற்றியை அடிப்படையாக கொண்டு வேற என்ன பண்ண போகிறோம், ஸோ ஆசிரியர்கள் இந்த காலகட்டத்தில் அடுத்து என்ன பண்ணணும், ஸோ எல்லாமே தொகுத்து ஒரு வீடியோவாக நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ ஆசிரியர்கள் இதை இறுதி வரை பயன்படுத்திக்கோங்க. கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். ஸோ ஆனால் வட்டார கல்வி அலுவலர் தேர்வில் வெற்றி பெறுவதற்கு ஏதுவாக உங்களுக்கான வழிமுறைகள் இதில் நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். முற்றிலும் இலவசமாக இதை உருவாக்குறோம். வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம மொபைல் ஆப்ஸில், சரிங்களா, நீங்கள் ப்ளே ஸ்டோர்னாலும் சரி, நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் சரி, சுபி லெஜெண்டரி எஜுகேஷனோட லிங்க் நம்ம கொடுத்துருக்கோம். ப்ளே ஸ்டோரில் போனீங்கன்னா சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் டைப் பண்ணிங்கன்னா நம்மளுடைய லோகோவோட நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ் வந்துடும். அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு, சரிங்களா, கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜஸ், ஸ்டோர், அதே மாதிரி வந்து சாட் ப்ரொஃபைல்னு இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஆப்ஸுக்கு மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நுழைவு கட்டணம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய ப்ராக்டிஸுக்கோ டெஸ்ட்டுக்கோ ஸோ எதற்குமே நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை. முழுக்க முழுக்க இலவசமாக இதை நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ நம்மளுடைய மொபைல் ஆப்ஸுக்கு மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து மொபைல் ஆப்ஸோட அமௌண்ட். ஸோ இதை நீங்கள் பே பண்ணிவிட்டு உங்களுடைய ஆப்ஸ் டவுன்லோட் பண்ணும்போது கொடுத்துருக்கக்கூடிய மொபைல் நம்பரை கொடுத்துட்டிங்கன்னா இந்த குரூப்பில் உங்களுக்கு ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ண பிறகு நீங்கள் மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா பேஜஸ்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா TRB beo exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஃப்ரீ பேஜ்னு ஒரு குரூப் விசிபிள் ஆகும். ஸோ நீங்கள் பே பண்ணி உங்களுடைய நம்பரை கொடுத்த பிறகு அந்த நம்பரை நான் கொண்டு போய் ஆட் பண்ணணும். ஆட் பண்ண பிறகு இந்த குரூப் விசிபிள் ஆகும். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஓவர் வியூ அட்டண்டன்ஸ்னு ஒன் பை ஒன்னாக ஃபோல்டர் இருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தள்ளி ஒவ்வொரு ஃபோல்டரையும் நம்ம மூவ் பண்ணி கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த கிளாஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தி ஒரு ஆசிரியர்கள், சரிங்களா? ஸோ இதில் நம்ம டோட்டலாக பார்த்தாலே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஒரு ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா இணைஞ்சிருக்கிறீங்க. ஸோ இன்னியும் நிறைய ஆசிரியர்கள் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த எழுபத்தோரு ஆசிரியர்களும் இந்த பிஇஓ எக்ஸாமிற்கு இந்த குரூப்பில் ஆட் ஆயிருக்கீங்க. ஸோ நான் கொடுக்கக்கூடிய இந்த வழிமுறைகளை பின்பற்றுங்க, நிச்சயமாக வெற்றி உறுதி. ஸோ மேலே இருக்கக்கூடிய அந்த ஓவர்வியூ அட்டண்டன்ஸ் ஒன் பை ஒன்னாக நீங்கள் பார்க்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டரை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணுற பட்சத்தில் முதல்ல வந்து பாருங்கள், TRB நூற்றி அறுபத்தி ஏழு தேர்வுக்கான test page question plus answer முதல் ஃபோல்டர். ஸோ இந்த ஃபோல்டரை கிளிக் பண்ணுறோம். உங்களுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யலாம், டெஸ்டோட பிளான் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அந்த நூற்றி அறுபத்தி ஏழு தேர்வுக்கான பிளான் இருக்கும். ஸோ இந்த பிளானை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். முதல்ல இருக்கக்கூடிய ஃபோல்டரில் உங்களுக்கு இருக்கக்கூடியது டெஸ்ட் பேஜோட பிளான். ஸோ அதற்கு அடுத்தபடியாக நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே கீழே வரோம். கீழே வந்தோம்னா முதல்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கான டெஸ்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கொடுத்துருக்குறேன். ஸோ இதில் பாருங்கள், மாடல் டெஸ்ட் பதினான்கு, மாடல் டெஸ்ட் ஏழு. ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டும் இருக்கும். ஸோ நான் என்ன செஞ்சிருவேன், உங்களுக்கு ஓஎம்ஆர் அனுப்பிடுவேன். அந்த ஓஎம்ஆரை வச்சு இந்த டெஸ்ட் பிளான் மொதல் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த பிளானில் மொதல் டாபிக் என்ன அதை படிச்சுட்டு இதில் முதல் கொஸ்டின். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது கொஸ்டின்னா இந்த பதினஞ்சாவது கொஸ்டினை ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணி இந்த கொஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, உங்களுடைய ஓஎம்ஆர் வச்சு டெஸ்ட் எழுதுறீங்க. எழுதி முடித்த பிறகு அதே ஓஎம்ஆரை வச்சு ஆன்சர் கொடுத்துருக்கு. கொஸ்டின் பதினஞ்சு, அதுக்கடுத்து கொஸ்டின் பதினஞ்சுக்கான ஆன்சர் கொடுத்துருக்குறேன். ஸோ இந்த ஆன்சரை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுடைய ஓஎம்ஆரை வேல்யூ பண்ணி உங்களுடைய மார்க் என்ன அண்டு அதை ஓஎம்ஆரை சேஃப்டியாக வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பாடத்திற்கு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய. அதுக்கடுத்து இங்கிலீஷுக்கு, அடுத்து maths, science, social, psychology. So அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா TRB BEO எக்ஸாமிற்கு ஃபுல் மாடல் டெஸ்ட். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்கு அடுத்து நம்ம என்ன செய்கிறோம், அந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்கு அடுத்து என்ன செய்கிறோம், அடுத்த ஃபோல்டருக்குள்ளே போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்று அறுபத்தி ஏழு டெஸ்ட் பேஜ் இருக்கக்கூடிய முதல் ஃபோல்டரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Tamil, English, maths, science, social, psychology, அதே மாதிரி ஃபுல் மாடல் டெஸ்ட். ஸோ இது சப்ஜெக்ட் வைஸாக இந்த ஃபோல்டரில் இருக்குது.
ரெண்டாவது ஃபோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா T R B B E O exam full model test. இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்னா என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக டிஆர்பி நடத்தக்கூடிய தேர்வு. ஸோ அதுக்கு பாருங்க, ஒன்று கொஸ்டினோட ஃபோல்டர் கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு வினாக்கள் கேட்பாங்க, இங்கிலீஷில் பதினாறு வினா. ஸோ அந்த பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் நூற்றி ஐம்பது வினாக்கள் இருக்கு இல்லையா, அந்த நூற்றி ஐம்பது வினாக்களுக்கான கொஸ்டின்ஸ் கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கு மேற்பட்ட தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம என்ன செஞ்சிருப்போம், கொடுத்துருப்போம். ஸோ இந்த ஃபோல்டரில் கொஸ்டின் ஒன்று, அதற்கான ஆன்சர் ஒரு ஃபோல்டர்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெண்டு ஃபோல்டர் கிரியேட் பண்ணியிருக்கோம். அப்போ முதல்ல இருக்கக்கூடிய நூற்றி அறுபத்தி ஏழு டாபிக் வைஸாக டெஸ்ட்டு, ரெண்டாவது ஃபுல் மாடல் டெஸ்ட்டு, சரியா? மூன்றாவது இருக்கக்கூடியது பிஇஓ எக்ஸாமிற்கான ஸ்டடி மெட்டீரியல். இந்த ஸ்டடி மெட்டீரியல் தான் நம்மளுடைய ஹைலைட்டாக இருக்கக்கூடியது. ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்டுக்குமே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஸ்டடி மெட்டீரியலானது உருவாக்கி கொடுத்துருக்குறோம். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ் பாடத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நான்கு புத்தகங்கள் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருப்போம், ரெஃபர் பண்ணி. இப்போ தமிழ் டாபிக் த்ரீ நம்ம எடுத்துக்கிறோம்னா தமிழ் இலக்கிய வரலாறு, சமயங்கள் வளர்த்த தமிழ், இது வால்யூம் த்ரீல. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கண்டென்ட் வைஸாக என்னென்ன பேஜில் வருது. ஸோ இதே மாதிரி கிட்டத்தட்ட இருபது புத்தகங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல். இதை மட்டும் நீங்கள் படித்தாலே போதும். அந்த ஸ்டடி மெட்டீரியலுக்கான ஃபோல்டர் உங்களுக்கு நம்ம இதில் கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சயின்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வால்யூம் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு வால்யூமையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ syllabus வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அந்த syllabus என்னங்கிறதையும் உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இது உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல். அப்போ இருக்கக்கூடிய சப்ஜெக்டுக்கு ஃபுல்லாக இருபது தொகுதிகள் உங்களுக்கு இதெல்லாம் நான் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ஃபில் ஆயிடுச்சு. ஸோ அடுத்து வந்து மொதல் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஏழு தேர்வு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி பேட்டர்னில் ஃபுல் மாடல் கொஸ்டின்ஸ், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஸ்டடி மெட்டீரியல். ஸோ அடுத்து B E O exam question bank. Question பேங்க்ங்கிறது ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் தமிழுக்கு மொத்தமாக இதில் ஒரு இருபதாயிரம் கொஸ்டின்ஸ் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ தமிழுக்கான கொஸ்டின் பேங்க், தமிழுக்குன்னு எடுத்துக்கிற போது ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு பகுதி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் தமிழுக்கு. ஸோ இந்த நான்கையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அடுத்து சயின்ஸுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அஞ்சு ஆறு பகுதி கொடுத்துருக்கோம் சயின்ஸுக்கு மட்டும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ், சரி சைக்காலஜி. சைக்காலஜியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஃபோல்டர் கொடுத்துருக்குறோம். ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸாக உங்களுக்கு கொஸ்டின் பேங்க்கும் இதுக்குள்ளே கொடுத்துருக்கோம். ஸோ ஆக மொத்தத்தில் ஆசிரியர்கள் செய்ய வேண்டிய பகுதி என்ன? இன்றைய மா மே மாதம் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறைய ஆசிரியர்கள் இணைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மே மாதத்துல இருந்து உங்களுக்கு நவம்பர் மாதம் இறுதி வரைக்கும் இந்த ஃபோல்டரை ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணிடணும். இங்கே கொடுத்துருக்கக்கூடிய நூற்று அறுபத்தி ஏழு தேர்வு. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கக்கூடிய full model test, full model test கூட நம்ம அடுத்து பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் இந்த ஆறு மாத காலங்களில் செய்ய வேண்டியது உங்களுக்கு என்னென்ன மாதம் இருக்கு மேடம்? மே இருக்குது, June, July, August, September, October, November, ஏழு மாதம் இருக்குது. ஸோ இந்த ஏழு மா ஏழு மாத காலத்தில் மே நீங்கள் விட்டுட்டா கூட கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலம். ஸோ இந்த ஆறு மாத காலத்தில் இந்த நூற்றி அறுபத்தி ஏழு தேர்வுகளையும் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் பேங்க், ஸோ இது ரெண்டையுமே படித்து முடிச்சிருங்க. முடித்த பிறகு டிசம்பரில் நான் நியூ பேஜ் ஆரம்பிக்கிறோம். ஏன்னா இப்போ நம்ம PGTRB எக்ஸாமுக்கு ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளுடைய இலக்கு ஃபுல்லாமே இந்த பிஜியில் ஆசிரியர்களுக்கான பணியை உரித்தாக்கி கொடுக்கணும்னு சொல்லி அதில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கனால உங்களுக்கு இந்த ஃபோல்டரை நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த பிஜி எக்ஸாம் முடிஞ்ச பிறகு டிசம்பர்லேருந்து பிஇஓ எக்ஸாமுக்கு online class, one liner practice, அதேமாதிரி ஆன்லைன் டெஸ்ட், டாபிக் வைஸாக டெய்லி ஒரு டெஸ்ட். ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி புது பேஜ் ஆரம்பிக்கிறோம். ஸோ அப்படி அந்த புது பேஜ் ஆரம்பிக்கும் போது இதில் இந்த நூற்றி அறுபத்தி ஏழு தேர்வு எழுதிய ஆசிரியர்கள், ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கொஷின் பேங்கை யூஸ் பண்ணுவாங்க. ஆல்ரெடி நீங்கள் தேர்வு எழுதி உங்களுடைய ஓஎம்ஆர் வச்சுருப்பீங்க. ஸோ அதை நான் சப்மிட் பண்ணும் போது சொல்லும் போது நீங்கள் சப்மிட் பண்ணிவிட்டு நியூ குரூப்பில் ஃப்ரீயாகவே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற தகவல் போக one liner, online class, online test, அடுத்து தேர்வு வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்து உங்களுடைய அரசு பணியை நம்ம உரித்தாக்குவதற்கான வழிமுறையை உருவாக்குறோம். ஸோ இந்த பேட்டர்னில் நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் வேறு எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. இங்கே நான் கொடுக்கக்கூடிய தகவலை மட்டும் பார்த்தாலே போதும். ஸோ நீங்கள் மெட்டீரியல் வாங்குறீங்க, குரூப்பில் சேர்றீங்க, ஸோ அதோட உங்களை விட்டுட்டு போகிறதுக்கான வழிமுறை கிடையாது. உங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொடுக்க வேண்டும். அதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குது எல்லாத்தையுமே நம்ம உருவாக்குறோம். இப்போ இந்த பிஜி எக்ஸாம் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த குரூப்பை நான் கிரியேட் பண்ணிட்டேன். ஸோ அந்த குரூப்பில் எப்படி ஜாயின் பண்ணணும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், எப்படி நீங்கள் யூஸ் பண்ணணும் அதையும் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இந்த பேட்டர்னில் நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த ஆறு மாத காலத்தை ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். அடுத்து நம்ம கொடுக்கக்கூடியது வெறித்தனமாக இருக்கும். ஸோ உங்களுக்கான பணி உறுதிங்கிற கான்செப்டில் தான் நம்ம கொடுக்குறோம். அப்போ இந்த ஆறு மாத காலத்தை நீங்கள் எளிமையாக இந்த கண்டென்ட்டை ஃபுல்லாக முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து நான் நியூவாக கொடுக்கக்கூடியதுக்கு நீங்கள் பின்னாடியே வந்துடலாம். Online test, online class, one liner daily ஒவ்வொன்றும் இருக்கும். இந்த காலகட்டத்தை இதை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அடுத்து நான் கொடுக்கக்கூடியது புதியதாக இருக்கக்கூடியது உங்களுக்கு புரிவதற்கு வாய்ப்பு இராது. இதை படிக்கணுமா அதை படிக்கணுமா?
ஸோ இதை ஃபாலோ பண்ணலையே, அதை ஃபாலோ பண்ணலையே என்கிற குழப்பத்திலே நம்மளுடைய காலங்கள் முடிவடைஞ்சிடும். ஸோ இந்த பிஇஓ எக்ஸாம் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்தில் இதற்கான சிலபஸ் வந்து டிகிரி ஸ்டாண்டர்டில் தான் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இங்கே கொடுத்துருக்கிறதும் அந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணி தான் நம்ம ஸ்கூல் புக்கையும் ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்போம். அதே மாதிரி டிகிரி ஸ்டாண்டர்டையும் உங்களுக்கு நான் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். அடுத்து கொடுக்கக்கூடிய ப்ராக்டிஸ் ஃபுல்லாமே வெறும் டிகிரி ஸ்டாண்டர்டில் தான் இருக்கும். ஆகவே ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதை நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து டிகிரியில் உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக டிஆர்பி தரத்தில் உங்களுக்கு கொடுக்கும்போது ப்ரீவியஸ் இயர் எல்லாமே உள்ள ஒடியாந்துடும். நீங்கள் எதையுமே பார்க்க வேண்டியது. இங்கே நான் கொடுக்கக்கூடிய டாபிக் ப்ராக்டிஸ் ஒன்லைன், இதை மட்டும் அப்படியே ஃபாலோ பண்ணி வந்தாலே போதும், நிச்சயமாக வெற்றி உறுதி என்பதுதான் நமது குழு ஆசிரியர்களுக்கு நான் தெரிவிக்கக்கூடியது. ஆகவே சுபைக்குழு ஆசிரியர்கள் ஒவ்வொருவருமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் உங்களுடைய சந்தேகங்கள் கருத்திற்கு நீங்கள் சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த பேட்டர்னில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதை நான் அந்த ஆறு மாத காலம் ஃபாலோ பண்ண முடியலைங்கிற பட்சத்தில் நியூ குரூப்பில் நீங்கள் பேமெண்ட் கட்டி சேர்ற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா இதில் இருக்கிறது அப்படியே உங்களுக்கு இருக்கும், நீங்கள் இதையே அப்படியே படிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஆகவே நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்துங்க. எப்படி ஜாயின் பண்ணணும், நீங்கள் பேமெண்ட் பண்ணோன்னா உங்களுக்கு மொபைல் ஆப்ஸோட லிங்க் எல்லாமே கொடுத்துறோம். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஒன் பை ஒன்னாக நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ப்ராசஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ முழுமையாக பயன்படுத்துங்க. மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை உங்களுக்கான ஆண்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.